Hi my families, welcome back to our channel. இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஐ கான்டாக்ட் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த சீரீஸ்குள்ளே போயிடலாம். எபிசோட் 3க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. எபிசோட் 3க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எபிசோட் 2ஓட லாஸ்ட்டில் என்ன நினச்சிட்டு சின்னதாக ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். நம்ம செயின் நம்ம நுவாகிட்ட ஒரு லெட்டர் கொடுக்க அந்த லெட்டரை நம்ம நுவா வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் I like யூன்ட்டு எழுதியிருக்கு. அதை பார்த்து நம்ம நுவா பையன் பயங்கர ஷாக்கில் இருந்தான். அதோட லாஸ்ட் எபிசோடில் முடிஞ்சிருந்துச்சு. இப்போ எபிசோட் 3ல என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நம்ம நுவா பையன் அந்த ஷாக்கில் அப்படியே பார்த்துட்டு இருக்க அங்கே இருக்கிற எல்லாருமே சன் சன் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. என்னன்ட்டு பார்த்தா நம்ம சன் பையன் ஸ்டேஜில் ஏறி பாட ஆரம்பிக்கிறான். நம்ம நுவாக்கு பயங்கரமாக ஷாக்காக இருக்குது. என்னது சன் அப்படிங்கிற மாதிரி அவனும் ஷாக்கில் அப்படியே பார்த்துட்டு இருந்தா. இந்த பக்கம் நம்ம சன் பையன் ரொம்பவே க்யூட்டாக அந்த ஸ்டேஜில் ஏறி பாட ஆரம்பிக்கிறான். பாட்டு வந்து கொஞ்சம் ரொம்ப அழகாகவே இருக்குது. எல்லாருமே அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நுவா பையன் வச்ச கண்ணை வாங்காம நம்ம சன் பாடுறதையே அப்படியே பார்த்துட்டு இருக்கான். இவன் சன் பண்ணாலும் அப்படிதான் பார்க்குறான், செயின் பண்ணாலும் அப்படிதான் பார்க்குறான். எப்படி நம்ம நோவா பையன் நம்ம சன் பாடுறதையவோ அப்படியே வச்ச கண்ணை வாங்காம ஒரு மாதிரி க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் பார்க்கறத நம்ம செயினும் பார்க்குறான். செயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. எப்படி ஒரு பக்கம் அந்த பக்கம் சாங்ஸ் இதெல்லாமே போயிட்டு இருக்க அப்படியே ஸ்கூலுக்கு மேலே ரெண்டு பொண்ணுங்க நின்று இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம நுவா பிடிச்சி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அவ்வளோ ஜலஸாக இருக்குது. நம்ம சன் வந்து நம்ம நுவா கண்டி தானே சாங்ஸ் பாடிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்க பார்க்க அந்த பொண்ணுங்களுக்கு பயங்கர ஜலஸாக இருக்குது. ரொம்ப வருஷமாக நாங்கள் அவனை கரெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தா இப்போ வந்து இவன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு பொண்ணுங்க அங்கே பயங்கரமாக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் நம்ம நுவா பையன் அந்த சாங்ஸ் பாடுறதையவும் வச்சக்கண்ணு வாங்காமல் நம்ம சன்னையே சைட் அடிச்சுட்டு இருக்கான். இவன் இந்த மாதிரி பண்ணுற எல்லாத்தையுமே நம்ம செயினும் பக்கத்தில் நின்றுதான் பார்த்துட்டு இருக்கான். பாவம் அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இவன் ஓகே சொல்ல வர நேரத்தில் நம்ம சன் வந்து இப்போ உடலை வந்து குட்டையை குழப்பிட்டான். பாவம் நம்ம செயின் பையன். இந்த சீன் இங்கே கட் பண்ணால் இந்த பக்கம் ஹைஸ்கூலில் தான் காமிக்கிறாங்க. ஸ்கூலில் நம்ம கன்னும் கன்னோட ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கன் பையன் ரொம்ப டென்ஷனாக மொபைலை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கான். இவன் ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான்னா ஸ்கூல் பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு அவன் நின்று இருக்கான் இல்லையா, ஸோ அந்த பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கான ரூல்ஸ் என்னமோ சேஞ்ச் ஆயிருக்கு போல. அதை பார்த்துட்டு தான் நம்ம கன் வந்து இங்கே கத்திட்டு நின்று இருக்கான். அப்படி என்ன ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்குன்னா எல்லா பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கும் நிற்கிற எல்லாருமேவும் பப்ளிக்காக எல்லாரும் முன்னாடி ஸ்பீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரூல்ஸ் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு தான் பையன் கத்திட்டு இருக்கான். இவன் இப்படி கத்திட்டு இருக்கான். அவனோட ஃப்ரெண்டு இருந்துட்டு டே இதில் என்னடா உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு டே எனக்கு பிரச்சனை இருக்குடா, ஏன்னா என்னால் எல்லாரும் முன்னாடி பேச முடியாதா, அது உனக்கு தெரியும்ல, ஏன் தான் இப்படி எல்லாருமே பழைய ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, இப்போ எல்லாருமே ஆன்லைனில் தானே இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க மட்டும் ஏன்டா பழைய ரூல்ஸை கொண்டு வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, டே எனக்கு நீ தாண்டா ஹெல்ப் பண்ணணும், நீ தானே என்னோட ஹெல்ப்பரு, ஸோ நீ தாண்டா எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எப்படியாவது எனக்கு இதில் ஹெல்ப் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம கன் வந்து அவனோட ஃப்ரெண்டு கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு அந்த 3 அராத்துகளும் பிராங்கும் வரான். அந்த 3 அராத்துகளை அந்த லாங்காக ஹேர் வச்சிருக்கா இல்லையா, அவள் வந்து நம்ம சன்னோட தங்கச்சியும் கூட. அந்த போனி போட்டிருக்கிற அந்த பொண்ணு இருந்துட்டு நம்ம கன் கிட்ட நீ இப்பயே இவ்வளோ வீக்னஸாக தெரியுற, நீ எல்லாம் கண்டிப்பாக இதில் ஜெயிக்க மாட்ட, நீ பெட்டராக இதுலேருந்து விலகிக்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து நம்ம கண்ணை பார்த்து ஒரு மாதிரி நக்கலாக பேச நம்ம கண்ணோட ஃப்ரெண்டு இருந்துட்டு அந்த 3 பொண்ணுங்களையும் பார்த்து ஓஹோ அப்போனா நீங்கள் 3 பேர் மட்டும் எங்கே கிளம்பிட்டீங்க, நீங்கள் 3 பேர் அதே வேலைக்கு தானே போகிறீங்க பிராங்கோட கேம்பெயினுக்கு, இந்த 3 பேத்துக்கு இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலையே இல்லை, அவங்க அவங்களோட விஷயத்துல தான் கேரிங்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணோட ஃப்ரெண்டு வந்து அந்த பொண்ணுங்கிட்ட சொல்லிட்டு கண்ணை பார்த்து டேய் நீ அதனால தான் இந்த இதில் ஜெயிக்கணுன்ட்டு நீ இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணோட ஃப்ரெண்டு வந்து கன்கிட்ட கேட்க நம்ம கண்ணு இருந்துட்டு ஆமாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு ஃப்ராங் இருந்துட்டு நம்ம கண்ணை பார்த்து சரி ஓகேடா, நீ உன்னோட ஸ்பீச்சையும் பாலிசியும் ரெடி பண்ணிட்டியா, அப்படி இல்லாட்டி உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நீ என்கிட்ட தயங்காமல் தாராளமாக கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிராங் வந்து கன்கிட்ட கேட்க அதில் அந்த பின்னி போட்டிருக்காளே ஒரு பொண்ணு இருந்துட்டு அந்த பொண்ணு இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவனுக்கு வேணும்னா அவன் தான் பண்ணி ஆகணும், அப்போ தான் நேச்சுரலாக எலிமினேஷன் இதெல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து நம்ம பிராங் கிட்ட சொல்ல அந்த போனி போட்டிருக்கிற பொண்ணும் இருந்துட்டு எப்படியும் நீ கண்டிப்பாக இதில் ஜெயிக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணும் சொல்லி பேசிகிட்டு இருக்கா. அதுக்கு நம்ம கண்ணோட ஃப்ரெண்டு இருந்துட்டு நீங்கள் பிள்ளை எங்கிட்ட பேசுறதுனால எங்களை ரொம்ப குறைவாக இட போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணோட ஃப்ரெண்டும் சொல்ல அந்த போனி போட்டிருக்க பொண்ணு இருந்துட்டு இப்போ அதுக்கு என்னவா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம கண்ணு இருந்துட்டு சரி ஓகேடா அமைதியாக விடு, பொண்ணுங்க ஏதோ பேசினா பேசிட்டு போகுது, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ட்டு நினச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண் வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல நம்ம சன்னோட தங்கச்சிக்கும் வந்துட்டு டேய் ஆமாண்டா நாங்கள் அப்படி தான் பேசுவோம், உங்ககிட்ட இது பேசுகிறதே ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, இன்னும் நிறையாவே டைம் இருக்குது, நீ தாராளமாக இந்த காம்படிஷன்லேருந்து விலகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன்னோட தங்கச்சி வந்து கன்கிட்ட சொல்லிட்டு நம்ம ஃப்ராங்கை பார்த்து சரி வா நம்ம இங்கேருந்து போகலாம், நம்மளுக்கு நிறையாவே வேலை இருக்குது, இவங்க கிட்ட பேசுறது ரொம்பவே வீணான பேச்சு தான், வாங்க நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன்னோட தங்கச்சி சொல்ல மற்ற ரெண்டு அராத்துகளும் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. எவளும் போகலான்னு பார்த்தா நம்ம பிராங்க் பையன் மட்டும் போகாம அங்கேயே நின்றுட்டு இருக்கான். அதை பார்த்தா அவ இருந்துட்டு டே வாடா போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சி இழுத்து அங்கேருந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அந்த பக்கம் கண்ணை பார்த்தீங்கன்னா கண்ணு இருந்துட்டே டே என்னை விட்றா அவங்கள ஒரு கை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சண்டைக்கு போயிட்டு இருக்கா. அவனோட ஃப்ரெண்டு இருந்துட்டு டே அமைதியா இருறா அப்படிங்கிற மாதிரி அவன் பிடிச்சி அவனை ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கான். இந்த சீனை இங்கேயே கட் பண்ணா நெக்ஸ்ட் நம்ம கன் பையன் தனியாக ஒரு இடத்துல உட்காந்து அவன் ஸ்பீச்சுக்கு ரெடி பண்ண எல்லாத்தையுமே படிச்சு பார்த்துட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு சுத்தமாக புரியலை, அவன் ரெடி பண்ணது அவனுக்கே புரியாம ஐயோ ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கான். அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு பிராங் வரான். பிராங் வந்துட்டு நம்ம அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல விரும்புகிறோமோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிராங் வந்து கன் கிட்ட சொல்ல கன் இருந்துட்டு டேய் நீ ஏன்டா இங்கே வந்த, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிரு, தேவையில்லாமல் என்ன கலாய்க்கிறதா இருந்தால் இங்கேருந்து கிளம்புடா அப்படிங்கிற மாதிரி நம்ம கன் வந்து பிராங் கிட்ட சொல்ல நம்ம பிராங் வந்து அவன் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு நான் தான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு, இந்த ஒரு தடவையாவது நான் சொல்கிறத நம்புடா, ஏன்டா என்னை நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிராங் வந்து கன் கிட்ட கேட்க கன் இருந்துட்டு அட போடா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் திரும்பி வச்சுக்கிறான் மூஞ்ச. நம்ம பிராங்க் பையனும் இருந்துட்டு அவன் கையில வச்சிருக்கிற நோட்டீஸ் இதை வாங்கி பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு டேய் இதுதான் நீ ரெடி பண்ண ஸ்பீச் அண்ட் பாலிசின்ட்டு என்கிட்ட தயவு செய்து சொல்லிடாடா அப்படிங்கிற மாதிரி பிராங் வந்து கன் கிட்ட சொல்ல கன் இருந்துட்டு டேய் ஆமாண்டா இதுதான்டா நான் ரெடி பண்ணது, எப்படி ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி பையன் பெருமையாக பீத்திக்கிட்டு இருக்க நம்ம ஃப்ராங்க் பையன் இருந்துட்டு, டே இது ரொம்ப சிம்பிளாக இருக்குடா, எனக்கே ஒன்றும் புரியல, எப்படா மற்றவங்களுக்கு இது புரியும், இது தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி அவன் ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்பீச்சை தூக்கி போட நம்ம கண்ணுக்கு கடுப்பாயிட்டு, டே ஒழுங்கு மரியாதையா என்னோட நோட்டீஸ் என்கிட்ட கொடுறா அப்படிங்கிற மாதிரி அந்த நோட்டீஸை மறுபடியும் எடுத்து வச்சுக்கிறான் நம்ம கன் பையன். நம்ம பிராங்க் பையன் மறுபடியும் அந்த நோட்டீஸை பிடிங்கி அந்த பக்கம் தூக்கி போட்டு வாயை மூடிட்டு அமைதியாரு, ஒழுங்கா நான் சொல்கிறத கேள்றா அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான் நம்ம ஃப்ராங்க். நம்ம கன் பையன் அமைதியாக இருக்க நம்ம ஃப்ராங்க் இருந்துட்டு சரி ஓகே பண்ணி ஃப்ரீயாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க் கேட்குறான். அதுக்கு கன் இருந்துட்டு ஏன்டா எதுக்கு கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம ஃப்ராங்க் இருந்துட்டு, ஏன்னா நம்ம இந்த கேம்பெயின் பற்றி நுவா பிளான் இதெல்லாமே போட்டாலும் இங்கே பாரு, முதல்ல அந்த 3 அராத்துகளை பற்றி யோசிக்கிறத நீ ஸ்டாப் பண்ணு, இப்படி அந்த 3 அராத்துகளை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃப்ராங்க் வந்து நம்ம கன் கிட்ட சொல்லிட்டு, சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நம்ம இந்த கேம்பெயின்காண்டி நியூவாக பிளான் இதெல்லாமே போட்டாகணும் இல்லையா, ஸோ அதுக்கான நிறைய பாலிசி இதெல்லாமே ரெடி பண்ணணும் நியூவா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃப்ராங்க் பையன் கன் கிட்ட சொல்லிட்டு அவனோட மொபைல் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி மொபைலில் பார்த்துட்டு இருக்கேன், நம்ம கன் பையன் என்ன பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி மொபைல் அவனும் எட்டி பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஃப்ராங்க் இருந்துட்டு, உனக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி உனக்கு சென்ட் பண்ணிட்டேன், நீ இதில் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற மாதிரி நீ நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க் வந்து கன் கிட்ட சொல்ல, நம்ம கன் பையனும் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மொபைல் எடுத்து பார்த்தா நம்ம ஃப்ராங்க் பையன் அவனுக்கு ஒரு ஷெட்யூலே போட்டு கொடுத்துருக்கான். டெய்லி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுக்க அதை பார்த்து பையனுக்கு கடுப்பாது. டேய் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எனக்கு ரெஸ்டே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு, டேய் இதெல்லாம் சீரியஸாக பண்ணியே தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி கன் கேட்குறான். அதுக்கு ஃப்ராங்க் இருந்துட்டு, ஆமாம் கண்டிப்பாக நீ சீரியஸாக இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், நீ ஜெயிக்கணும் இல்லையா, நீ ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க் வந்து கன் கிட்ட சொல்ல நம்ம கன்னும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறான். இந்த சீன் இங்கேயே கட் பண்ணா நெக்ஸ்ட் காலேஜில் தான் காமிக்கிறாங்க. நம்ம சன் பையன் உட்காந்து ஏதோ எழுதிட்டு இருக்க, அவனை சுற்றி அவனோட 3 ஃப்ரெண்ட்ஸுகளும் உட்காந்துருக்காங்க. அதில் அந்த கோட்டு போட்டிருக்காங்க இல்லையா 2 ஃப்ரெண்ட்ஸு, அதில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு நம்ம சன் பாடினால அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான்டே, நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம ஜோம் இருந்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவன் பாடின வீடியோ தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அந்த 2 ஃப்ரெண்டில் ஒருத்தர் இருந்துட்டு, டேய் ஆமாண்டா இது இவன் பாடினதை இப்போ பார்த்தியா, இது லட்சக்கணக்கில் இப்போ வியூஸ் போயிடுச்சு, நானும் இந்த சாங்கை நீ யாருக்கான பாடினன்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு நானும் ரொம்பவே ட்ரை பண்ணுறேன், ஆனால் சுத்தமாக முடியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம சன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல நம்ம சன்னுக்கு கடுப்பாது. இங்கே பாரு இந்த சாங்கை நான் யாருக்கானையும் பாடல அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல அவன் ஃப்ரெண்டு இருந்துட்டு, ஏன்டா இந்த சாங்கை நீ யாருக்காக பாடினன்ட்டு உனக்கு என்ன மறந்து போயிடுச்சா என்ன, நீ தனியாக இருக்கும்போதே இந்த காலேஜில் இருக்கிற எல்லா கேர்ள்ஸுமே உன்னை பைத்தியம் பிடிச்ச மாதிரி உன்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க, இப்போ நீ வேற யாருக்கோ சொந்தமாக போறேன்னு தெரிஞ்சா அவங்க அவங்கள சும்மா விடுவாங்களா என்ன, அவங்கள சும்மாவே விட மாட்டாங்க, நான் கண்டிப்பாக இதில் பெட் கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃப்ரெண்ட் வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல நம்ம ஜோமோ இருந்துட்டு, டே இங்கே பாரு நீ தேவையில்லாமல் அந்த பையனுக்கு ரொம்பவே பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோம் வந்து சன் கிட்ட சொல்ல நம்ம சன்னுக்கு கடுப்பாயிட்டு அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து வேக வேகமாக எந்திரிச்சு போயிட்டு இருக்கான். இவன் போக இவனோட 3 ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஒன்றுமே புரியல, ஏன்டா இவன் எந்திரிச்சு போறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம நுவாவையும் நுவாவோட ஃப்ரெண்ட்ஸையும் தான் காமிக்கிறாங்க. நுவா ஒரு மாதிரி உட்காந்துட்டு அப்செட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கு. அவனோட ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு.
பையன் எதையோ பத்தி திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். இவன் இப்படி திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்க இவனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுகளும் அவனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு இவனுக்கு, இவன் இப்பெல்லாம் வர வர ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கான், ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சிங்கா இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி லின் வந்து பிளவ் கிட்ட சொல்ல, பிளவ் இருந்துட்டு ஆமா நானும் அதை ஃபீல் பண்றேன், இவன் வர வர ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா நடந்துக்கிறான், இப்பெல்லாம் இவனோட ஃபேஸ் பாக்குறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு, எனக்கு தெரிஞ்சு இவன் இந்த மாதிரி இருக்கிறது சன் வந்து அன்னைக்கு பாடினா இல்லையா, அதுக்கப்புறத்துல இருந்து தான் இவன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பிளவ் வந்து லின் கிட்ட சொல்ல, லின்னும் ஆமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறான். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நம்ம நுவா கிட்ட நூ நூ அப்படிங்கிற மாதிரி கூப்பிட நம்ம நுவா பையன் ஒரு மாதிரி திரு திருன்ட்டு அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கான். ரெண்டு மூணு தாட்டி கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம நுவா இருந்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம லின்னும் பிளவ் இருந்துட்டு இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் போய் உனக்கு குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸ் கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம நுவாவும் இருந்துட்டு சரி ஓகே நான் உங்களுக்காண்டி இங்கேயே வெயிட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க ரெண்டு பேரும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம நுவா பையன் மறுபடியும் ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். இவன் இப்படி திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்க அன்னைக்கு சன் வந்து சாங்ஸ் பாடும்போது மேல ரெண்டு அராத்துக நின்று பேசிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த ரெண்டு அராத்துகளும் கையில கத்தியும் கூட ஒரு ட்ரிங்க்ஸும் கொண்டுட்டு இவன் பக்கமா அப்படியே கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. நம்ம நுவா இருந்துட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் பார்த்து நீங்க யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம நுவாவை பார்த்து நீதான் நுவாவா, நீதான் இந்த இயரோட உன்னோட கேம்பஸ்க்கான கிங்கா, சும்மா சொல்லக்கூடாது, நீ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்க, நான் போன வருஷத்தோட குயினா உனக்கு நல்லா அட்வைஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு அராத்துல ஒரு பொண்ணு வந்து நைஃபை தூக்கி காமிக்க நம்ம நுவா இருந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு அந்த இன்னொரு அராத்து இருந்துட்டு நம்ம நுவா மேல அவ கொண்டு வந்த ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையுமே அவனோட ஷட்டையில ஊத்தி அவனோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டு இருக்க நம்ம நுவாக்கு பயங்கரமா கோவம் வருது. கோவம் வந்துட்டு இங்க பாருங்க நான் உங்களை ஃபைனலா வார்ன் பண்றேன், லாக்கு ரொம்பவே அகேன்ஸ்டா நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து அந்த ரெண்டு அராத்துக்கிட்டையும் சொல்ல அதுல அந்த ஒரு அராத்து இருந்துட்டு பரவாயில்ல அதுக்கு நம்ம வந்து பே பண்ணிக்கிறலாம், நீ சன்னை விட்டு போகிறத விட இந்த பணம் ஒன்றும் பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து நம்ம நுவா கிட்ட சொல்லிட்டு அவனோட ஷர்ட் எல்லாத்தையுமே அந்த நைஃபை வச்சு கட் பண்ணி விடுறா. ரொம்ப பயங்கரமாவே அவனோட ஷர்ட் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு அவனோட ஃபேஸை பார்த்து உன்னோட ஃபேஸ் வந்து ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டேவோ அப்படியே நைஃபை கொண்டு பக்கமா போயிட்டு இருக்க அந்த நைஃபை வந்து ஒரு கை வந்து பிடிக்குது. யாருன்ட்டு பார்த்தா நம்ம சன்னு. சன் வந்தோடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பயந்துட்டு பீசன் பீசன் அப்படிங்கிற மாதிரி இருக்க நம்ம சன் இருந்துட்டு இங்க என்ன நடக்க போகுன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியுது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டையும் கேட்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா விளையாண்டுட்டு தான் இருந்தோம், சும்மா ஃபன்னுக்காண்டி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம சன் கிட்ட சொல்றாங்க. நம்ம சன்னுக்கு பயங்கரமா கடுப்பாது. கடுப்பாயிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்கிட்டே இங்க பாருங்க நீங்க தேவையில்லாம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நுவாக்கு ஏதாவது வந்துச்சுன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அந்த ரெண்டு அராத்துக்கிட்டே சொல்ல அந்த ரெண்டு அராத்துகளும் நம்ம சன் சொன்ன உடனே பயந்துட்டு அங்கிருந்து குடுகுடுன்ட்டு ஓடி போயிடுறாங்க. இவங்க இப்படி கீழே போக கீழே இருந்து மேல நம்ம லின்னும் பிளாவும் அங்க வராங்க. அங்க வந்து நம்ம நூ இருக்கிற நிலைமை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம நூ பையன் நம்ம சன்னை போட்டு ஒரு மாதிரி பயங்கரமா முறைச்சிக்கிட்டு இருக்கான். முறைச்சிக்கிட்டே அப்படியே கையை பாக்குறான். கையில வந்து அந்த நைஃப் பிடிச்சதுனால அப்படியே கை கட்டாகி பிளட்டாக வந்துட்டு இருக்கு. பையன் இன்னும் அந்த நைஃபை பிடிச்சிட்டு தான் இருக்கான். ஒரு பக்கம் கோவமாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் அவனை பார்த்தா பாவமாவும் இருக்கு போல நம்ம நுவாக்கு. நுவா ஒரு கர்ச்சீஃப் எடுத்து நம்ம சன் கையில கொடுத்துட்டு, நீ மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தானே, உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண உனக்கே தெரியும் இல்லையா, ஸோ யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நுவா பையன் அங்கேருந்து கோவமா கிளம்பி போயிட்டு இருக்கான். நம்ம சன்னும் இருந்துட்டு டேய் நுவா நுவா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு அவனும் அவன் பின்னாடியே போயிட்டு இருக்கான். பாவம் அங்கே நிற்கிற நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் இங்கே என்ன நடக்குன்ட்டு ஒன்றுமே புரியாம அந்த ரெண்டு பொண்ணுங்களும் திரு திருன்ட்டு அங்கே முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் நம்ம நுவா பையன் கோவத்தில் அப்படியே கீழே இறங்கி வந்துட்டு இருக்க நம்ம சன் பையன் அவன் கொடுத்த கர்ச்சிப்பை அப்படியே கையில கட்டிட்டு நுவா நுவா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே அவன் பின்னாடியே வந்து அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டே, நீ எங்க இருந்துடா வந்த, வேற கிரகத்துல இருந்து ஏதாவது வந்துட்டியா, அவங்க உன்னை என்ன பண்ண வந்தாங்கன்ட்டு உனக்கே நல்லா தெரியும்ல, அவங்க என்ன பண்ண வந்தாங்களோ நீ அப்படிதான் அமைதியா உட்காந்துருப்பியா, அது கூட பரவாயில்ல, ஒருத்தவங்க உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தாங்கன்னா அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு சுத்தமா தெரியலையடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட கேட்க நம்ம நுவா இருந்துட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், அன்னைக்கு நீ பாடுனல அது எதுக்காண்டியா என்னை பார்த்து பாடுன அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட கேட்க நம்ம சன் இருந்துட்டு, ஏன்னா எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா கிட்ட நம்ம சன் சொல்றான். நம்ம நுவா இதை கேட்டுட்டு, ஓ உனக்கு என்ன பிடிச்சிருக்கா, நீ ரொம்ப லக்கிடா, நீ இப்ப டாக்டருக்கு படிக்கிற, ஒருவேளை நீ டாக்டருக்கு படிக்கிறத விட்டுட்டு நீ ஆக்டிங் கிளாஸ்ல போய் ஜாயின் பண்ணினா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நீ ஆக்ட் பண்றத பார்த்து அவங்க செத்தே போயிருவாங்க, அந்த அளவுக்கு நீ சூப்பரா ஆக்ட் பண்ற, உன்னோட பொய் கூட ரொம்பவே அழகா இருக்கடா அப்படிங்கிற மாதிரி
நம்ம நுவா வந்து சன்கிட்ட சொல்லிட்டு அவனோட மொபைலை எடுத்து நம்ம சன்கிட்ட காமிக்கிறான். அதுல வந்து ஒரு வீடியோ கிளிப் இருக்கு. என்னன்னா, நம்ம நுவா பையன் அந்த பக்கம் சும்மா போயிட்டு இருக்கும்போது நம்ம சன்னும் சன்னோட ஃப்ரெண்ட்ஸும் அங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கிறது தான் நம்ம நுவா பையன் அப்படியே வீடியோ கிளிப்பா எடுத்திருக்கா. அப்படி அவங்க இங்க என்ன பேசினாங்கன்னா, நம்ம சன் வந்து அன்னைக்கு ஸ்டேஜ் ஏறி பாடினான் இல்லையா, அவன் பாடினதை பத்தி தான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு கோட்டு போட்டிருக்காங்களே, அந்த ரெண்டு கோட்டு போட்ட பசங்களும் நம்ம சன் கிட்ட, டேய் என்னடா எந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்காண்டி இப்படி பாடியிருக்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு பசங்களும் நம்ம சன் கிட்ட கேட்க, நம்ம சன் வந்து அவங்க பேச பேச பையன் ஹாயா சிரிச்சுட்டே உக்காந்துருக்கான். நம்ம ஜோம் பையனுக்கு மட்டும் ஏதோ தப்பா இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு புரியுது. அவன் இருந்துட்டு, டேய் இவன் இந்த மாதிரி பண்றானா இவன் சும்மாலாம் பண்ணியிருக்க மாட்டான், இவன் இது வரைக்கும் யாரு கூடயும் ராங் ரிலேஷன்ஷிப்லயும் இருந்ததில்ல, டேட்டிங்கும் பண்ணதில்ல, இப்படி இருக்கிற ஒருத்தன் இப்ப இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கானா நான் கண்டிப்பா சொல்றேன் இவன் ஏதோ பிளான் தான் பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஜோம் வந்து மத்த ரெண்டு பசங்க கிட்டயே சொல்ல, நம்ம சன்னும் இருந்துட்டு, ஆமாண்டா அந்த செயின் பையன் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை என்கிட்ட பிரிச்சான்ல, அதனால அவனுக்கு ரொம்ப நெருக்கமான ஒன்ன நான் அவன்கிட்ட இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படிலாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமேவும் நம்ம நுவா பையன் அங்க கேட்டுட்டு தான் இருக்கான். நம்ம நுவாக்கு இதை கேட்டோடனே பயங்கரமா ஷாக்கா இருக்கு. பையன் ஒரு மாதிரி டல்லா ஆயிடுறான், அவன் ஃபேஸே ஒரு மாதிரி அப்செட் ஆயிருது. அப்ப எடுத்த வீடியோவை தான் நம்ம நுவா பையன் நம்ம சன் கிட்ட காமிச்சிட்டு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போற, பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட கேட்க, நம்ம சன் இருந்துட்டு, அது மட்டும் தான் நீ கேட்டியா, அதுக்கப்புறம் நான் பேசின எதுவும் நீ கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்றான். அதுக்கு நுவா இருந்துட்டு ஏண்டா இதுக்கப்புறமும் நான் அங்க நின்று நீ பேசுற எல்லாத்தையுமே கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போலான்னு பார்த்தா நம்ம சன் பையன் பின்னாடி இருந்து நுவாவை ஹக் பண்ணிட்டு டைட்டா புடிச்சு வச்சுக்கிறான். நம்ம நுவா இருந்துட்டு என்னை விடு, என்னை விடு, என்னை விடுறா, எனக்கு உன்னை பார்க்கவே பிடிக்கல, நான் உன்னை ரொம்பவே வெறுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நுவா அங்க கத்திக்கிட்டு இருக்க. சன் இருந்துட்டு அவனை போக விடாம டைட்டா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறான். ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ப்ளீஸ் கொஞ்சமாவது நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உங்ககிட்ட முதல்ல என்ன சொல்ல வரேன்ட்டு காது கொடுத்து கேளுடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்ல நம்ம நுவா இருந்துட்டு போதும், இதோட எல்லாத்தையுமே நிறுத்திக்க, நீ சொல்ற பொய் எதையுமே என்னால இதுக்கப்புறம் கேட்கவே முடியாது, எனக்கு கேட்கணுன்ட்டு எந்த ஒரு அவசியமே இல்லை, நான் சொல்றதை மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க, உன்ன மாதிரி ஒரு ஆளு செயின் பக்கத்துல கூட இருக்கிறதுக்கு உனக்கு எந்த ஒரு அருகதையுமே கிடையாது, என்னை விடுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட சொல்லிட்டு அவனை அப்படியே இடிக்க நம்ம நுவா இடிச்ச இடி நம்ம சன்னோட காயத்துல பட்டிருக்கும் போல நம்ம சன்க்கு அந்த காயம் ரொம்பவே வலிக்க பையன் ஒரு மாதிரி கையை பிடிச்சிட்டு துடிச்சிட்டு இருக்கான். நம்ம நுவாக்கு இவன் இந்த மாதிரி பண்ணோடனேவோ அவனுக்கும் ஒரு மாதிரி பதறுது, ஐயோ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலான்னு தான் கையெல்லாம் போகுது. இருந்தாலும் பையன் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவனை ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்க அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம நுவாவோட பாடி கார்ட்ஸும் அவனோட அசிஸ்டன்ட்டும் அங்க வராங்க. அங்க வந்ததும் நம்ம நுவா பையன் அவனை பார்த்துட்டு நம்ம நுவா அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம சன் பையனுக்கு என்ன பண்றதுன்ட்டே தெரியாம பையன் ரொம்பவே ஒரு மாதிரி அழுதுகிட்டு அவன் போறதையே பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு நம்ம சன் பையன் அவனோட வீட்டுல உட்காந்து ஒரு மாதிரி அப்செட்டா திங்க் பண்ணிட்டே இருக்கான். அப்பா கரெக்டா அந்த இடத்துக்கு அவனோட அப்பா வந்து அவனை பார்த்துட்டு என்னாச்சு மகனே, நீ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன்னோட அப்பா வந்து சன் கிட்ட கேட்க நம்ம சன் இருந்துட்டு ஒரு ஃபேமிலியோட நேம் சொல்லி அப்பா கிட்ட அப்பா நீங்களும் இவரும் எவ்வளவு க்ளோஸா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அவனோட அப்பா கிட்ட கேட்க அவங்க அப்பா இருந்துட்டு அவருக்கும் அவரோட ஃபேமிலிக்கும் நம்ம ரொம்பவே கடன் பட்டிருக்கோம், நம்மளுக்கு இப்ப இந்த அளவுக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, உன்னோட காலேஜ் பக்கத்துலயே நம்மளுக்கு இவ்வளவு பெரிய கேண்டோ இருக்குன்னா இதுக்கெல்லாம் காரணம் அவங்களுக்கு தான், நாங்க எல்லாருமே அவங்களுக்கு ரொம்பவே கடன் பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்பா வந்து சன் கிட்ட சொல்லிட்டு சரி ஓகேடா மகனே, இது எல்லாத்தையுமே இப்ப எதுக்கு திடீர்னு கேக்குற அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்பா வந்து சன் கிட்ட கேட்க சன் ஒரு மாதிரி திங்க் பண்ணி பார்த்துட்டு இருக்கான்.
நம்ம சன் பையன் எதை திங்க் பண்ணி பார்த்துட்டு இருக்கான்னா, நம்ம நோவா அங்கேருந்து போனான் இல்லையா, அவன் பின்னாடியே நம்ம சன் பையனும் நோவா நோவா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே பின்னாடியே வந்திருப்பான் அவனோட கேண்டோ வரைக்கும். அங்கே போனோடனேவும் அவனோட பாடி கார்ட்ஸ் எல்லாருமேவும் அவனை பிடிச்சி ஸ்டாப் பண்ண நம்ம சன்னை இருந்துட்டு டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை விடுங்க, நீங்கெல்லாம் யாரு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்க நம்ம நுவாவோட பாடி கார்டு இருக்கார் இல்லையா, சாரி பாடி கார்டு இல்லை செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு நம்ம சன்கிட்ட நீ இப்போ யாரை பேர் சொல்லி கூப்பிட்டா தெரியுமா, அவர் யாரோட பையன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவாவோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டு இவர் தான் இந்த காண்டோக்கே ஓனர் அப்படிங்கிற மாதிரி ரூஜ் வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல நம்ம சன் வந்து இதெல்லாமே கேட்டுட்டு தான் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கா. அப்படி யோசிச்சுக்கிட்டே அப்பா கிட்ட எனக்கு ஞாபகம் இருக்குப்பா, அவரோட பையன் வந்து அப்ராட்ல படிக்கிறதால தானே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சன் வந்து அவனோட அப்பா கிட்ட கேட்க அப்பா இருந்துட்டு ஆமா அவங்களோட பெரிய பையன், சின்ன பையன் நீ படிக்கிற காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல சன் இருந்துட்டு அப்பனா அவர் எந்த ஃபேக்கல்ட்டியில் படிக்கிறாருன்ட்டு உங்களுக்கு தெரியுமாப்பா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சன் வந்து அப்பா கிட்ட கேட்க அப்பா இருந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து ஆர்ட் ஃபேக்கல்ட்டி தான் படிக்கிறான்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து சன் கிட்ட சொல்லிட்டு உனக்கு எப்பயாவது டைம் கிடச்சிச்சின்னா அவனை போய் மீட் பண்ண, அவனை நல்லா பார்த்துக்க, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல எப்போ பார்த்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் விளையாண்டுட்டு இருப்பீங்க, அவன் உன் மேலே ரொம்பவே அட்ராக்டிவாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து சன் கிட்ட சொல்லிட்டு சரி சரி ஓகே வா போய் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து சன் கிட்ட சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்காரு. நம்ம சன் பையன் ஒரு மாதிரி யோசிச்சுட்டே அவன் லிப்ஸில் கையை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னன்னா நம்ம சன்னும் நுவாவும் சின்ன வயசுல ஒன்றா தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி விளையாடும் போது நம்ம நுவா பையன் கீழே விழுந்து அவனோட முட்டியில் அடிபட்டு ரத்தமாக வந்திருக்கு. அப்படி ரத்தமாக வரும்போது நம்ம சன் பையன் தான் இரு இரு நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த காயத்தில் அப்படியே கிஸ் பண்ணியிருப்பான் போல. இவன் இப்படி கிஸ் பண்ண நம்ம நுவா இருந்துட்டு இதுதான் மருந்தா, இப்படி யாராவது மருந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நுவா அந்த சின்ன வயசுலேயே நம்ம சன் கிட்ட கேட்க நம்ம சன் இருந்துட்டு ஆமா இப்படிதான் பண்ணுவாங்க, சைனீஸ் மெத்தட்ல இப்படிதான் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சன் வந்து நுவாகிட்ட சொல்ல நுவாவும் இருந்துட்டு சரி ஓகே உனக்கும் உன்னோட லிப்ஸ்ல இருந்து ப்ளீடிங் வந்துட்டு இருக்கு, நான் உனக்கு மருந்து பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட சொல்லிட்டு நம்ம நுவா பையன் சனுக்கு அப்படியே சாஃப்டா ஒரு கிஸ் பண்ணியிருப்பான். இது எல்லாத்தையுமே தான் நம்ம சன் பையன் அங்கே நின்று யோசிச்சு பார்த்துட்டு அப்பனா நீ தான் என்கிட்ட இருந்து என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ்ஸை திருடினதா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் பையன் அவனுக்கு அவனே பேசிக்கிட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். நம்ம சனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம சன் பையன் இதே ஹாப்பியோட நம்ம நுவாகிட்ட எல்லாமே சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவனோட காண்டாக்கு வெளியில உட்காந்துருக்கான். இவன் இப்படி உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே சமயம் நம்ம நுவா பையனும் காலேஜ் போறதுக்காண்டி கீழே அவனோட பாடி கார்டு கூட வந்துட்டு இருக்க. நம்ம சன் வந்து நுவா பார்த்துட்டு நூ நூ உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் வெயிட் பண்ண அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து கத்திக்கிட்டு இருக்க. நம்ம நுவா பையன் அவனை கண்டுக்கிற மாதிரி தெரியல. நம்ம சன் இருந்துட்டு நுவா கிட்ட நுவா நான் சொல்றத கொஞ்சமாவது கேளு, அன்னைக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ட்டு என்கிட்ட இருந்து நீ உண்மையை தெரிஞ்சுக்கணுன்ட்டு உனக்கு சுத்தமா விருப்பம் இருக்கா இல்லையா, ப்ளீஸ் கொஞ்சமாவது நான் சொல்றது கேளு, நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்ல நம்ம நுவா பையன் ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு சரி ஓகே கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து திரும்புறான். நம்ம சன்னுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு, எப்பாடா ஒரு வழியா திரும்பிட்டான்டா எல்லாமே சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவனை ஒரு மாதிரி பார்த்து சிரிச்சிட்டு இருக்க. நம்ம நுவா பையன் சடனா அவனோட பாடி கார்டு கிட்டையும் நம்ம ரூஜ் கிட்டையும் இவன் என் பக்கத்துலேயே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து ஆர்டர் பண்ண அவங்களும் ஓகே மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. நம்ம நுவா பையன் அவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். ஆனால் அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கே, அவனை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படிங்கிற மாதிரி பையன் ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு தான் அங்கேருந்து போயிட்டு இருக்கான். நம்ம சன்க்கு இவன் பண்ணுறதெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நம்ம நுவா பையன் காலேஜ் போனதுக்கப்புறமா அவனை சுற்றி பாடி கார்டு இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம ரூஜ் இருந்துக்கிட்டு நம்ம நுவா கிட்ட நம்ம பாடி கார்ட்ஸ் இருக்காங்க உங்க கூட, இதுக்கப்புறம் அந்த சன் பையன் உங்க பக்கத்துல கூட வரமாட்டான், அதுக்கு நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரூஜ் வந்து நுவா கிட்ட சொல்ல நம்ம நுவாவும் ஓகே thank you அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரூஜ் இருந்துட்டு சரி ஓகே இந்தாங்க உங்க பேக்கு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரூஜ் வந்து நம்ம நுவாகிட்ட சொல்ல நுவாவும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த பேக் அப்படியே வாங்கிக்கிறான். அப்படியே வாங்கிட்டு அந்த பக்கம் பார்த்தா நம்ம லின்னும் பிளாயும் அங்கே என்ன நடக்குன்ட்டே தெரியாம அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அங்கே திரு திருண்டு முழிச்சிட்டு இருக்காங்க.
அவங்கள பார்த்த நம்ம நுவா இருந்துட்டு பிளாயினும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அவங்க ரெண்டு பேரும் இவன் பக்கத்தில் ஓடி வந்துட்டு, டேய் நுவா இங்கே என்னடா நடக்குது, நேற்று நடந்த அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் இப்போல்லாம் பாடி கார்ட்ஸை காலேஜுக்கே கூட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்ட போல அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளையும் லின்னும் நம்ம நுவாயிட்ட சொல்ல நம்ம நுவா இருந்துட்டு இவங்க எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக என் கூட இருந்துட்டு தான் இருக்காங்க, நீங்கள் தான் பார்த்தது இல்லை, என்ன இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இவங்க யாரையும் பார்த்ததே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து ரெண்டு பொண்ணுங்க கிட்டையும் கேட்க அவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு நம்ம நுவா பார்த்து, டே நுவா நீ தான் நம்ம கண்ட்ரியோட பிரின்ஸாடா, உண்மையை சொல்கிறா பொய் சொல்லாத எங்ககிட்ட, அதனால தான் நீ இன்னைக்கு உன் கூட இவ்வளோ பாடி கார்ட்ஸ் எங்கே கூட்டிட்டு வந்திருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம நுவா கிட்ட கேட்க நம்ம நுவா பையன் அவங்க சொல்கிறத கேட்டு சிரிச்சுட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, பேசுகிறத நிப்பாட்டுங்க, வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து நம்ம ரெண்டு பொண்ணுங்க கிட்டே சொல்ல அவங்க ரெண்டு பேரும் ஓகே my highness அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு விஷ் பண்ணுறாங்க. இப்படி இவங்கெல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்கிறதோ எபிசோட் 3ல பார்ட் 1 வந்து இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டே கொடுங்க. அண்ட் ரொம்பவே thanks இந்த சீரீஸ்க்காண்டி இத்தனை நாள் என்கிட்ட கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்காண்டி வெயிட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Okay my families, bye bye.